ஃப்ரெண்ட்ஸ், CBI வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு 266 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 48,480 ரூபா வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். பர்மனன்ட் government job தான். ஸோ தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 9th பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Central Bank of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஜோன் பேஸ்டு ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. அதில் வந்து உங்களுக்கு ஜூனியர் மேனேஜ்மெண்ட்டில் கிரேட் ஸ்கேல் 1ல் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ரெகுலர் பேசிஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. பர்மனன்ட் government job தான். ஸோ வேகன்சி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு 266 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டேட் வந்து 9th பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் டென்டேட்டிவாக வந்து உங்களுக்கு மார்ச் மாதம் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ ஜோன் பேஸ்டு ஆஃபீஸரில் வந்து ஒரு ஒரு ஜோன் வைஸாக வந்து உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு, புதுச்சேரி, ஸோ கேரளா, இது வந்து சென்னை ஜோனில் வந்து வரும். ஸோ அதுக்கு வந்து தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளாவில் இருக்கிறவங்க தமிழ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து வேகன்சி வந்து பாருங்கள், சென்னை ஜோனுக்கு மட்டும் 58 வேகன்சி இருக்குது. ஓவராலாக வந்து 266 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள், ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் 21, மேக்ஸிமம் 32 வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதே ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். எனி டிகிரி தான். ஸோ நீங்கள் வந்து மெடிக்கல் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். So chartered account, cost account இந்த மாதிரி வந்து முடிச்சவங்களும் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டிகிரி மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்ஜினியரிங், மெடிக்கல் இந்த மாதிரி வந்து எல்லாருமே எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் உங்ககிட்ட வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஷெடியூல்டு கமர்ஷியல் பேங்க்லேயோ இல்லைனா வந்து ஷெடியூல்டு கோஆப்ரேட்டிவ் பேங்க்லேயோ இல்லைனா நான் பேங்கிங் ஃபினான்சியல் கம்பெனிஸ் இந்த மாதிரி இதில் நீங்கள் வந்து ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மினிமம் ஒரு 1 இயர் இருந்தால் கூட போதும். ஸோ 1 இயர் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தோன்னா சூப்பர்வைசர் கேட்டரில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். அதே 3 இயர்ஸ் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா கிளர்க்கிக்கல் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஜோன் பேஸ்டு ஆஃபீஸரில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். இதில் சேலரி வந்து 48,480 ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். உங்கள் கைக்கு ஃபஸ்ட்டு மந்த்து 70,000க்கு மேலே தான் சேலரியே வந்து வரும். ஸோ இதில் வந்து பாருங்கள், ப்ரொபேஷன் பீரியட் வந்து கம்பல்சரியாக வந்து இருக்குது. எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இதை வந்து கம்பல்சரி பண்ணிட்டாங்க. 2 இயர்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பர்மனன்ட் தான். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு மெயினாக வந்து இதில் சிபில் ஸ்கோர் வந்து செக் பண்ணுவாங்க. 650க்கு மேலே இருக்கிறவங்க மட்டும் தான் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் டைம் ஆஃப் ஜாயினிங் அப்போ சிபில் ஸ்கோர் வந்து பார்த்தோன்னா 650க்கு மேலே வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஸோ ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு ஜோனுக்கு மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 120 கொஷின்ஸ் வந்து இருக்கும். 120 மார்க் வந்து இருக்கும். 80 நிமிஷம் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அதில் வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது குவாலிஃபைங் மார்க்குமே வந்து இருக்குது. இன்டர்வியூக்கு வந்து எவ்வளோ மார்க் இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஸ்டேட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான சென்டர் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, மதுரை இருக்குது, திருச்சி இருக்குது. இந்த 4 லொக்கேஷனில் வந்து நீங்கள் எக்ஸாம் சென்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஆல் ஃபீமேலுக்கு வந்து 175 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து வரும். ஆல் அதர் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 850 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது வந்து ஆஸ் யூஸ்வல் நீங்கள் வந்து ஸோ பேங்கிங் எக்ஸாமுக்குலாம் எப்படி நீங்கள் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எப்படி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும், ஸோ அதுக்கான லிங்க் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணுறதா இருக்கட்டும், உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.